நெக்ஸ்ட் இயருக்கான IPL mega auction பார்த்தீங்கன்னா இந்த வருடம் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் சிஎஸ்கே அணிக்கு என்னங்க சொல்றது, ஒரு டம்மி லாட்ரி சீட் எடுக்க போய் அது ஒரு மிகப்பெரிய பம்பர் பிரைஸாக அடிச்சிருக்கு என்றே சொல்லலாம். மும்பை டீம் அண்ட் KKR டீம்ல இருந்து ஒரு மிகப்பெரிய முதலைன்னு சொல்லக்கூடாது, திமிங்கலம் என்றே சொல்லலாம். அப்படி ஒரு திமிங்கலத்தை தூக்கியிருக்காங்க என்றே சொல்லாங்க. ஓகே, அதாவது mega auction ரூல்ஸை வந்துட்டு ஆல்ரெடி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க பிசிஐ. மெகா ஆக்ஷனும் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அதாவது mid window and RTM card method இதெல்லாம் வந்துட்டு ஓப்பன் ஆயிடுச்சு என்றே சொல்லலாம். Mega auction, live mega auction வந்துட்டு நெக்ஸ்ட் இயருக்கான, அதாவது 25 IPLக்கான mega auction வந்துட்டு இந்த ஆண்டு டிசம்பர், அக்டோபர், நவம்பர் நடக்க அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? இந்த நிலையில் வந்துட்டு ரூல்ஸ் எப்படி போட்டிருக்காங்கன்னா 3 பிளேயரை வந்துட்டு ரீட்டைன் பண்ணிக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, 3 பிளேயரை ரீட்டைன் பண்ணிக்கலாம். முதலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பிளேயரை ரீட்டைன் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு 3 பிளேயரை ரீட்டைன் பண்ணிட்டு RTM card மூலம் ஒரு பிளேயரை எடுத்துக்கலாம். RTM card என்ன ப்ரோன்னு கேட்டுறாதீங்க, நான் ஆல்ரெடி எல்லா வீடியோலையுமே சொல்லிட்டேன், வளவலன்னு போயிரும். ஓகேவா? ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்குள்ளே போயிடலாம். புரியாதவங்க அந்த கீழே இருக்கிற வீடியோ பாருங்க, IPL video பாருங்க. ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு பிசிஐ என்ன அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னா 3 பிளேயரை மட்டும்தான் ரீட்டைன் பண்ண முடியும். அதாவது 2 இந்தியன் பிளேயர், 2 ஃபாரின் பிளேயர், அப்படி இல்லைன்னா 3 இந்தியன் பிளேயர் அந்த மாதிரி கூட ரீட்டைன் பண்ணிக்கலாம். RTM கார்டில் அதாவது லைவ் ஆக்ஷன் நடக்கும்போது இப்போ மிஸ் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். இப்போ சிஎஸ்கே டீம் வந்துட்டு தோனி, ருதுராஜ் கெய்க்வாட், ஜடேஜா இந்த 3 பிளேயரையும் ரீட்டைன் பண்ணிட்டாங்க. RTM card மூலம் வந்துட்டு பத்ரானா வாங்கிக்கலாம். இதுதான் RTM card method. Live ஆக்ஷனில் அவர் எவ்வளோ தொகைக்கு மற்ற டீம் கேட்டாலும் இந்த RTM கார்டை வச்சு அவர் பத்ரனாவை எடுத்துக்கலாம். ஓகேவா? ஓகேங்க. இந்த மெத்தடில் வந்துட்டு சிஎஸ்கேவுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் கிடைச்சிருக்கு. அதாவது KKR team வந்துட்டு என்ன மெத்தடில் ட்ரேட் பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது ரீட்டைன் பண்ணியிருக்காங்கன்னா, ஸ்ரேயஸ் ஐயர், சுனில் நரைன், வருண் சக்கரவர்த்தி இந்த 3 பிளேயரை ரீட்டைன் பண்ணிட்டாங்களா. அடுத்து ரசேலா இல்லை ஸ்டார்கா இந்த 2 பிளேயர்ல ஒருத்தவங்கள தான் RTM card மூலம் எடுப்பாங்களாமா. இந்த நிலையில் வந்துட்டு ரிங்கு சிங் வெளியே வராருங்க. ரிங்கு சிங் கிட்ட பேச்சுவார்த்தையில் சிஎஸ்கே ஈடுபட்டிருக்காங்க. அவர் வந்துட்டு முழு சம்மதத்தோடு ஓகே பண்ணியிருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. சென்னை டீம் பார்த்தீங்கன்னா ஓவரால் 21 பிளேயரை வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதற்குண்டான வீடியோவும் நான் போட்டிருக்கேன். ஓகேவா? இந்த நிலையில் வந்துட்டு அதாவது தீபக் சார் ரிலீஸ் பண்றாங்க. மொத்த பிளேயரை 21 பிளேயரை ரிலீஸ் பண்றாங்கன்னா ஒரு டீம்ல வந்துட்டு 25 பிளேயர் ஆடாவாங்க. அதுல 21 பிளேயரை வந்துட்டு சிஎஸ்கே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில தீபக் சார்லேருந்து மொயின் அலிலேருந்து எல்லாருமே வெளியே. அப்ப சென்னை அணிக்கு ஏகப்பட்ட மணி இருக்கு. ஓகேவா? இந்த நிலையில தான் ரிங்கு சிங்கை ஒரு மிகப்பெரிய தொகைக்கு அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஒரு 14 கோடி. நீங்க புரிஞ்சுக்குங்க. அவர் கண்ணை மூடிக்கிட்டு ஓகே பண்ணியிருக்காரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. KKR டீம்ல இருந்து ஒரு மிகப்பெரிய முதலை எடுத்திருக்காங்க. இதனால தான் mega auction வந்துட்டு ஒவ்வொரு டீமுக்கும் அட்வான்டேஜ் ஆகும், ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் ஆகும் என்பது குறிப்பிடத்தக்கது. சிஎஸ்கேவுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா நம்ம டீம்ல எல்லாருமே டிக்கெட் வாங்குற கேஸு. இந்த mega auction வந்துட்டு சென்னை அணிக்கு தான் ஒரு சாதகமாக அமைந்திருக்கு என்றே சொல்லாங்க.
ஓகே, அதாவது நெக்ஸ்ட் வந்துட்டு சிவம் துபேவை MI team கிட்ட தள்ளிட்டு, ஏன்னா சூரியகுமார் யாதவுக்கு அந்த டீமில் விளையாட பிடிக்கல. அந்த கான்ட்ரவர்சி என்னன்னா ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஹர்திக் பாண்டியா தலைமையில் அவங்க ப்ளே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. பும்ராவே என்ன சொல்லியிருக்காருன்னா, நாசுகா எனக்கு ஹர்திக் பாண்டியா விட அதிகம் ஒரு 3-4 கோடி கொடுத்தா தான் அந்த டீமில் தொடருவேன்னு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. அதாவது சொல்லாமல் சொல்லியிருக்காரு, இவன் தலைமையில் விளையாட மாட்டேன்னு. அதே மாதிரி தான் சூரியகுமார் யாதவும். இந்த நிலையில் அதாவது சூரியகுமார் யாதவ் சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் அப்ரோச் பண்ணும்போது அவங்க சிவம் துபேவை கேட்டிருக்காங்க. மிட் டிரான்ஸ்பர் மெத்தடில் சிவம் துபே வாங்க கொடுத்துட்டு சூரியகுமார் யாதவ் அண்ட் ரிங்கு சிங் சென்னை டீமில் 25 IPL play பண்ண போகிறாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.